ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிக்டாக் பிரபலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் தான் டிக்டாக்ல vanakam da mapla தேனியிலேருந்து அப்படின்னு சொல்லியே ஃபேமஸான ஒரு நபர்.
இந்த பதிவு யாருக்குன்னா என் தங்கச்சிகளுக்கு. சில தங்கச்சிகள் என்ன பண்ணுதுன்னா,
இவரோட பேர் அருண்குமார். அந்த வீடியோவில் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
தொப்பட்டை சுடிதார் போட்டு தொப்பட்டை கொடுத்துருக்காங்க. அந்த தொப்பட்டையை கீழே வரையும் போடுறதில்ல.
உமன்ஸ் துப்பட்டா போடுறத பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, சுடிதாருக்கு தனியாக ஷால்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து ப்ராப்பராக போடாமல் இந்த ஸ்கூட்டியில் போகிற பிள்ளைங்களாம் ஃபேஸை சுற்றி கட்டிக்கிறாங்க. அதை
என்ன பண்ணுறது, இப்படியே கழுத்தை சுற்றி வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் மூக்கை சுற்றி வச்சுக்கிறது,
அப்படியே வண்டியில் சிக்கி ஆக்சிடென்ட் ஆக கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. துப்பட்டாவை எங்கே போடணுமோ அங்கே போடுங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. துப்பட்டாவை ப்ராப்பராக போடாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிறதுனால தான்
வச்சுக்கிட்டு வண்டியில் அப்படியே போகிறது. சில பிள்ளை என்ன பண்ணுன்னா இப்படி கழுத்தில் சுற்றி அப்படியே கீழே ஓட்டுறது, வண்டியில்
இவர் சொல்கிற மாதிரி துப்பட்டாவை ப்ராப்பராக போட்டால் மட்டும் வண்டியில் சிக்காமல் இருக்கும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது.
மாட்டிக்கிறது. மாட்டிட்டுனா என்ன ஆகும், ச சக்கரத்தில் போய் மாட்டிக்கிறோம். தொப்பட்டை
இவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது துப்பட்டாவை தலையில் கட்டிக்கிறதுனால தான் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னும், துப்பட்டாவை ப்ராப்பராக போடாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிறதுனால தான் பசங்கள்லாம் பொண்ணுங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது.
தொப்பட்டை மாட்டிக்கிடுச்சு சக்கரத்தில், தொப்பக்கடின்னு கீழே விழுந்துருவேன். தூக்குறதுக்கு நாலு பேர் வருவியான். இது தேவையா?
எல்லாமே அவங்கவுங்க பார்வையை பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறது கவனக்குறைவால் நடக்கிறது, துப்பட்டாவால் நடக்கிறது இல்லை. இதுவே நீங்கள் துப்பட்டா போட்டிருக்க பொண்ணுங்கள்லாம் பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க, துப்பட்டாவை பார்த்து இழுத்து கட்டிட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது.
நம்ம வீட்டுக்கு தேவையா? தொப்பட்டையை கீழே வரையும் இறக்கி போடுங்க. அந்த காலத்துலலாம் தாவணி உடுத்திட்டு போனீங்க, இன்னைக்கு
ஆனால் ஆக்சிடெண்ட்டே துப்பட்டாவால் தான் நடக்குதுங்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு. ஆடை அப்படிங்கிறது ஒரு தனி மனித சுதந்திரம். பெண்களோட மானத்தையும் ஆக்சிடென்ட்டோட காரணத்தையும் துப்பட்டா வச்சு மூடணும்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு.
தொப்பட்டை வந்துருச்சு. நைட்டியை போட்டுக்கிட்டு மல்லிகை கடைக்கு போகிறீங்க, நாய் துரட்டி வருது, நாய் விரட்டுதுன்னு கொஞ்சம் பாருங்குது.
இந்த காலகட்டத்தில் பெண்கள் cricketer, collector, pilot, driver, cinema, police, photography, V J, R J அப்படின்னு எங்கேயோ போயிட்டாங்க.
பெண்கள் பெண்களாக இருங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம், ரைட்டா? தொப்பட்டையை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி போடுங்கம்மா, நல்லா
ஆனால் இவர் இன்னும் சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்லேயே இருக்கார். ஒருவேளை அவரே இந்த வீடியோவை பார்த்தாலும் அவர் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் குறை சொல்ல வேண்டியது பெண்களை இல்லை, பெண்களை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குற அந்த கண்களை தான். அதை சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே சரியாயிடும்.
சொல்லி அண்ணன் தப்பாக நினச்சிக்கிறா ஐயா, அதுதான் சொல்லிவிட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.